இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ரெண்டு ஆறு. கொஷின் பாருங்கள். Two x cube plus three x square plus two x plus three equal zero இன் மூலங்களை காண்க. அதாவது இதனுடைய கொடுத்துருக்க பல்லுறுப்பு கோவையை சம சின்ன காரணியாக மாற்றி எக்ஸ்னோட வேல்யூ என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பாருங்கள். இப்போ இந்த டைமில் கொடுத்துருக்க பல்லுறுப்பு கோவையை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதை ரெண்டு ரெண்டு டேர்மாக நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? எடுக்கும்போது இப்போ இந்த ரெண்டுத்துலேருந்து காமன் என்ன வெளியே எடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எக்ஸ் க்யூப் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போது எக்ஸ் ஸ்கொயரை வெளியே எடுக்க முடியும். இப்போ எக்ஸ் ஸ்கொயரை வெளியே எடுத்தால் உள்ள என்ன இருக்கும்? இந்த ரெண்டு அப்படியே வரும், இங்கே எக்ஸ் மட்டும் வரும். ஏன்னா இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஒன்று ரெண்டு மூணாயிரம், ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர், சரி ரெண்டு எக்ஸ் க்யூப் ப்ளஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டாங்கன்னா உள்ள என்ன இருக்கும்? மூணு மட்டும் இருக்கும், சரிங்களா? அப்புறம் இப்போ இது பிரித்து எழுதியாச்சு. அதே போல் இதையும் பிரித்து எழுதலாம். சேம் இங்கேயும் இங்கேயும் ஒரே மாதிரி இருக்குது. நமக்கு இந்த உள்ளே எழுதும் போது ரெண்டு டைமும் ஒரே மாதிரி வரணும். ஸோ அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ. அப்போ இங்கே என்ன வரும்? ஒன் ப்ளஸ் ஒன் வரும். ப்ளஸ் ஒன்று into two x two x plus ஒன்று into plus three plus three தான். அதாங்க ஒன்று போட்டிருக்கோம். ஈக்குவல் ஜீரோ. அப்போது இங்கே ரெண்டு ஒரே மாதிரி இருக்கிறதுனால இதை ஒரு டேர்மாகவும் இது ரெண்டும் ஒரு டேர்மாகவும் எடுத்து எழுதிக்கலாம். எடுத்து எழுதும் போது x square plus one into two x plus three equal zero, சரிங்களா? தனித்தனியாக இப்போ எடுத்து எழுதும் போது x square plus one equal zero, two x plus three equal zero, சரிங்களா? அப்போ இந்த பக்கம் ப்ளஸ் ஒன்னாக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போனால் மைனஸ் ஒன்னாக வரும். ஏன்னா நமக்கு வந்து எக்ஸோட வேல்யூ வேல்யூ நமக்கு வேணும். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் ஒன்று, சரிங்களா? ப்ளஸ் ஒன்று ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போகும்போது மைனஸ் ஒன்னாக வருது. சரி, எடுத்து போட்டாச்சு. நமக்கு எக்ஸ் மட்டும் வேணுன்றதுனால அந்த ஸ்கொயரை ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போகும்போது ஸ்கொயராக இருக்கிறது ரூட் ஆகும். அப்போது x equal root of minus ஒன்று. இது ப்ளஸ்ஸாக இருக்கலாம், ரூட் மைனஸாக இருக்கலாம், சரிங்களா? அப்போ மைனஸ் ஒன்றுன்றதை வந்து ரூட் எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னே பார்த்துருக்கோம் கலப்பெண்களில் ஐ என்னும் போது ஐ ஐ ஸ்கொயர்னா மைனஸ் ஒன்று, ஐ க்யூபுன்னா மைனஸ் ஐ, ஐ பவர் ஃபோர்னா ப்ளஸ் ஒன்று. அப்போ இங்கே மைனஸ் ஒன்று இருக்கா, அதுக்கு பதில் நம்ம ஐ ஸ்கொயர்னு எடுத்து எழுதலாமா? அப்போ x equal plus or minus i square. இப்போது ரூட்குள்ளே ஸ்கொயரில் இருந்தால் இங்கே உள்ள என்ன அர்த்தம்? I into i equal i square. அப்போ இந்த டேர்ம் உள்ள ஐ இன்ட்டு ஐயாக இருக்குது. அப்போ இந்த ரூட் விட்டு வெளியே எடுக்கும் போது ஐ மட்டும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ ரூட்டில் ஐ ஸ்கொயர் பிரித்து ஐ இன்ட்டு ஐ வெளியே வரும்போது ஐ மட்டும் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா எக்ஸ்னோட வேல்யூ இந்த டேர்முக்கு எடுத்து எழுதியாச்சா? அதே போல் இது கண்டுபிடிக்கணும். பாருங்கள், இங்கே மைனஸ் மூணு சாரி ப்ளஸ் மூணு இருக்கா? ஈக்குவலுக்கு இந்த பக்கம் மைனஸ் மூணாக மாறுமா? டூ எக்ஸ் இங்கே இருக்கும், ஈக்குவல் மைனஸ் மூணு. சரிங்களா? இப்போ நமக்கு எக்ஸோட வேல்யூ மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸ் இங்கே வச்சுக்கிட்டு மைனஸ் மூணு, இங்கே ரெண்டு பெருக்கல் இருக்குது. அப்போ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வரும், டிவைட் பை ரெண்டு. இது எக்ஸனோட வேல்யூ. சரிங்களா? இப்போ ஃபைனலாக என்ன பண்ணுறீங்க, தீர்வுகள் அப்படின்னு எடுத்து எழுதி எக்ஸ்னோட வேல்யூ இங்கே plus or minus i plus or minus ஐன்னு போட்டாலும் சரி, நீங்கள் இல்லை ப்ளஸ் ஐ இல்லை மைனஸ் ஐ இப்படியும் போட்டாலும் சரி, கமா மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? இப்படியும் போட்டுக்கலாம், இங்கே இப்படியும் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel.